தமிழ் சினிமாக்கு 2025ஆம் ஆண்டுடைய முதல் பாதி, அதாவது ஜனவரி டு ஜூன் வரைக்கும் ஒரு வெற்றிகரமான அந்த 6 மாதம் சொல்லலாம். ஏன்னா இந்த 6 மாச கேப்ல மிகப்பெரிய ஸ்டார்ஸோட படம் வெற்றி பெறலாம் கூட லோ பட்ஜெட் படமும் வளர்ந்து வரும் ஹீரோக்களுடைய படமும் வெற்றி பெற்றிருக்கு. அப்படி வெற்றி பெற்ற TOP 5 படங்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. லிஸ்ட்ல நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் படம் சுந்தர் சி இயக்கத்துல விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார் நடிச்ச மத கஜ ராஜா படம். இந்த படம் கிட்டத்தட்ட 2012-13 காலகட்டங்களில் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனா சூழ்நிலை காரணமா தள்ளி தள்ளி ரொம்ப வருஷம் கழிச்சு 2025 ரிலீஸ் ஆயிட்டு விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு வெற்றி பெற்ற படம் தான். ஆனா தமிழ் சினிமால ஒரு படம் வந்து ரொம்ப லேட்டா ரிலீஸ் ஆயிட்டு வெற்றி பெறுதுன்னா ரொம்ப ரொம்ப ரேர் தான். அப்படி ஒரு வெற்றி பெற்ற படம் தான் மத கஜ ராஜா. ஃபோர்த் ஒன்னா குடும்பஸ்தன். மணிகண்டன் நடிப்புல வந்திருக்கிற அந்த படம் வந்து ஒரு நல்ல அழுத்தம் திருத்தமான கதைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு சராசரி மனுஷன் கையில காசு இல்ல, ஒழுங்கா வேலைக்கு போல, பணம் இல்லைன்னா அந்த குடும்பத்தை இருக்கிறவங்களே மதிக்க மாட்டான்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமான கதையோட சூப்பரான திரைக்கதையோட வந்த படம் தான் குடும்பஸ்தன். இந்த படம் வந்து மக்கள் மத்தியில விமர்சன ரீதியா வெற்றி பெற்ற படம் தான். மூணாவதா மாமன். சூரிக்கு வந்து இப்ப தொட்டதெல்லாம் வந்து ஒரு வெற்றி தான். அப்படி சூரி ஐஸ்வர்யா லட்சுமி நடிப்புல வந்திருக்க படம் தான் மாமன் படம். இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவி தான். தமிழ் சினிமால சமீப காலங்களா ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப ரேரா வருது. அப்படி வந்து விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்றி பெற்ற படம் தான் மாமன் படம். செகண்ட் பிளேஸ்ல டிராகன் படம். யங்ஸ்டர் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த படம் தான் டிராகன் படம். இந்த படத்தை அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கியிருப்பாரு. இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதன் கதாநாயகனாகவும் நம்ம கயாடு லோகர் லேட்டஸ்ட் கிரஸ் கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க. இப்ப இருக்கிற யங்ஸ்டர் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி அதிகமா பார்த்த படம். இந்த படம் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல கலெக்ஷன் ஆயிட்டு பாக்ஸ் ஆபீஸ்லயும் சரி அப்புறம் விமர்சன ரீதியாகவும் சரி ஒரு வெற்றி பெற்ற படம் தான் டிராகன் படம். லிஸ்ட்ல நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் இடம் கொடுத்ததுக்கு வந்து ஒர்த்தான படம் சொல்லலாம். இலங்கையிலிருந்து வந்து இல்லீகலா வந்து இந்தியாவில தங்குற அகதிகள் அந்த குடும்பத்தை அங்க இருக்கிற மக்கள்லாம் போலீஸ் கிட்ட காட்டி கொடுக்காம காப்பாத்துவாங்க. அது காரணம் வந்து அந்த அகதிகள் ஃபேமிலி வந்து அந்த மக்கள் மேல காட்டின அன்புனால அவங்க இல்லீகலா தங்கி இருந்தாலும் அவங்கள காட்டி கொடுக்காம காப்பாத்துவாங்க அந்த ஏரியா மக்கள்லாம். அதுக்கு அவங்களுடைய அன்பு தான் காரணம்னு சொல்லிட்டு சூப்பரா அந்த படத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லியிருப்பாங்க டூரிஸ்ட் ஃபேமிலி. நீங்க இந்த 5 படங்கள்ல எந்த படத்தை விரும்பி பார்த்திருக்கீங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இந்த TOP 5 லிஸ்ட்ல ஏதாவது படம் விடுபட்டு இருந்தா உங்க கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.